ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ரெண்டு டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது ஃப்ளாஸ்க் ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்க இருப்பீங்க. அதில் வந்து நம்ம யூஸ் பண்ண பண்ண உள்ளே வந்து கரை படிஞ்சு அழுக்காக இருக்கும். அந்த அழுக்கு வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த டிப்பில் பார்க்க போகிறீங்க. டிப் நம்பர் ஒன்று. இதுக்கு என் குட்டி பொண்ணு வந்து கூட சேர்ந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
அம்மா நான் போட்டேன்.
வேறு வேறு ம் ஃப்ளாஸ்க் எடுத்து வச்சாச்சு.
அம்மா நான் போட்டேன்.
அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆப்ப சோடா மாவு ஆட் பண்ணுறேன். அரை எலுமிச்சை பழத்தை வந்து பிழிஞ்சு விடுறேன். அது பிழியும் போதே உங்களுக்கு வந்து நல்லா அது நுர பொங்கி வரும். ஒன்றும் ஆகாது, பயப்படாமல் பண்ணலாம். அது கூட வந்து நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணி ஊற்றுறேன். ஒரு ஆஃப் டம்ளர் சுடு தண்ணியை ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அந்த ஃப்ளாஸ்க்கை நல்லா மூடி போட்டு டைட்டாக மூடிட்டு நல்லா கொஞ்சம் வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நான் ஷேக் பண்ணிக்கிறேன். ஷேக் பண்ணிவிட்டு அதை அப்படியே ஒரு டென் மினிட்ஸ் விட்டுடலாம். விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ளாஸ்க்கு கழுவுற அந்த ப்ரெஷ் இருந்தால் அதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணலாம். என்கிட்ட ப்ரெஷ் இருக்குது, பட் அது வந்து பெரிய பாட்டிலுக்கானது. இது உள்ளே போட்டாலே எட்ஜ் வரைக்கும் போகாது. அதனால் நான் கம்பி நார், அதாவது நம்ம பாத்திரம் தேய்க்கிற ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சுருப்போம்ல, அதை உள்ளே போட்டு நல்லா குலுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டு நல்லா ஃப்ரெஷ் வாட்டர்லாம் நீங்கள் அலசி பாருங்கள். அந்த அழுக்கு அந்த கரை எல்லாமே போயிருக்கும், சூப்பராக போயிருக்கும். வெளியில் இருக்க கரையிலையும் அதே மாதிரி அந்த த நீங்கள் நான் இப்போ சொன்னேன்ல அதே மாதிரி அந்த லிக்விட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்க்ரப் பண்ணிங்கனாலே எல்லாமே நீட்டாக போயிருக்கும். இதுதான் டிப் நம்பர் ஒன்று. டிப் நம்பர் டூ என்னென்னா, நம்ம வீட்டுங்களில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா செவுத்தெல்லாம் கிறுக்கி வச்சுருவாங்க. அது பெரிய பிரச்சனை. அது எப்படி கிளியர் பண்ணலான்றது டிப் நம்பர் டூ. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க, ஏதோ யூஸ் அண்ட் த்ரோ கப் ஏதாவது எடுத்துக்கோங்க. பாத்திரம் தேய்க்கிற டிஷ் வாஷ் அதோட லிக்விட் எதுவாக இருந்தாலும் ஓகே. அது கூட கோல்கேட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்க்ரப்பை எடுத்து அதை தொட்டு எந்த இடத்துல உங்களுக்கு எழுதி வச்சுருக்காங்களோ அந்த இடத்துல வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் அப்படியே அந்த ஸ்க்ரப்பரை வச்சே நீங்கள் அப்படியே தேய்ச்சிட்டே இருந்தீங்கன்னா அழகாக அது மேலேருந்து வந்துடும். ரொம்ப அழுத்தி தேய்க்கணும்லாம் இல்லை. அங்கே எங்கெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த இடத்துல எல்லாம் லைட்டாக அப்படியே தேய்ச்சிட்டே வாங்க. நீங்கள் தேய்க்க தேய்க்க அழகாக அந்த பென்சில்லையோ பென்லையோ எழுதியிருக்கிறது நீட்டாக அதில் இருக்கிற மாதிரியே தெரியாது, அவ்வளோ கிளியர் ஆகிடும். ஒரு ஒரு துணியை நல்லா ஈரத்தில் நனைச்சி அதை நல்லா பிழிஞ்சுக்கோங்க. அழகாக தொடச்சி எடுங்க, சூப்பராக ஆகிடும். அந்த செவத்தில் எழுதின தடையுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.